السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இரவிலே தூங்குவதற்கு முன்னால் நாம் ஓத வேண்டிய ரெண்டு ஆயத்துகள். அந்த ரெண்டு ஆயத்துகளும் பல ஆபத்திலிருந்து எம்மை பாதுகாக்கக்கூடிய ரெண்டு ஆயத்துகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் சூரத்துல் பக்கராவுடைய கடைசி இரண்டு ஆயத்துகளை ஓதுவார்களோ கஃபதா, அனைத்து ஆபத்திலிருந்தும் அவருக்கு அது பாதுகாப்பாக அமையும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட மிக விசேஷமான அம்சம்தான் இந்த சூரத்துல் பக்கராவுடைய கடைசி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடன் இருக்கும் பொழுது திடீரென்று ஒரு சப்தத்தை தனக்கு மேலால் இருந்து கேட்டார்கள். கண்ணியமானவர்களே, அந்த சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்றைய தினம் வானத்திலே ஒரு கேட் திறக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னால் இந்த கேட் திறக்கப்பட்டதே இல்லை. அதிலிருந்து ஒரு மலக் இறங்கி வந்திருக்கின்றார். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொன்னார், அப்ஷிர் பினூரை, ரெண்டு லைட், ரெண்டு வெளிச்சங்களை கொண்டு நீங்கள் நன்மாராயம், நல்ல செய்தி பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த ரெண்டும் உங்களுக்கு மாத்திரம்தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு முன்னால் வந்த எந்த நபிக்கும் இது கொடுக்கப்படவில்லை என்றார்கள். அந்த ரெண்டு வெளிச்சமும் தான் ஃபாத்திஹத்துல் கிதாப், குர்ஆனுடைய ஆரம்பம் ஓபன் பண்ணக்கூடிய சூரா சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்து சூரா. இரண்டாவது வஹவாதீமு சூரத்தில் பக்கரா, சூரத்துல் பக்கராவுடைய கடைசி ரெண்டு ஆயத்துகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதிலிருந்து ஒவ்வொரு ஹர்ஃபை ஓதும் பொழுதும் அந்த வெளிச்சம், லைட், நூறு உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸிலே பத்து விஷயங்கள், பத்து சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. முதலாவது சிறப்பு கண்ணியமானவர்களே, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்பெஷலான ஒரு விடயம். இரண்டாவது சிறப்பு, இதை கொண்டு வருவதற்காக வேண்டி என்றே விசேஷமான ஒரு மலக்கை அல்லாஹ் இறக்கினார். ஒரு மலக்கை இறக்கி அல்லாஹு தஆலா இந்த வெளிச்சத்தை, இந்த லைட்டை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றார். இதற்காக வேண்டி மூன்றாவது சிறப்பு, வானத்தில் ஒரு கேட் திறக்கப்பட்டிருக்கின்றது. நாலாவது சிறப்பு கண்ணியமானவர்களே, ஐந்தாவது சிறப்பு, யாரெல்லாம் இதை சொல்லி துஆ செய்வார்களோ அல்லாஹு தஆலா அவர் கேட்டதை கொடுப்பார், அவர் கேட்டதை கொடுப்பார். ஆறாவது சிறப்பு கண்ணியமானவர்களே, இது ஒரு லைட், இது ஒரு வெளிச்சம்.
அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட மிக பெரும் ஒரு வெளிச்சமாக இது இருக்கின்றது. ஏழாவது சிறப்பு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வஹியை கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கும் பொழுதே அல்லாஹ் ஒரு மலக்கை அல்லாஹ் தஆலா இறக்கி இந்த ரெண்டு ஆயத்துகளையும் இந்த வெளிச்சத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தார். எட்டாவது சிறப்பு, இந்த இரண்டின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நன்மாராயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட நன்மாராயம் எமக்கும் சேர்த்து சொல்லப்பட்ட ஒரு நன்மாராயமாக அது இருக்கின்றது. ஒன்பதாவது சிறப்பு, இது பாதுகாப்புக்கு மேல் மிக பெரும் ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பை கொடுக்கும் ஒரு கேடயமாக இது இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, பத்தாவது, நாம் துஆ செய்யும் பொழுது இதை சொல்லி துஆ செய்வது சுன்னத்தான விடயமாக இருக்கின்றது. இதில் என்ன இருக்கின்றது என்பதை நாம் கட்டாயம் யோசிக்க வேண்டும். அதிலே நாம் ஈமான் கொள்ள வேண்டிய பிரதானமான ஆறு விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. குல்லுன் ஆமன பில்லாஹ் வ மலாயிகத்திஹி, அல்லாஹ்வை மலக் ஈமான் கொள்வது, மலக்குமார்களை ஈமான் கொள்வது, வ குதுபிஹி, அல்லாஹ்வுடைய வேதங்களை ஈமான் கொள்வது, வ ருசுலிஹி, ரசூல்மார்களை ஈமான் கொள்வது. இதே போன்று இன்னும் இரண்டு அம்சங்கள் இருக்கின்றது. வல் யௌமில் ஆஹிர் வபில் கத்ரி கைரி வ ஷர்ரி. நாலு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே அருமையான துஆக்கள் இருக்கின்றது. என்ன துஆ? முதலாவது இருக்கக்கூடிய துஆ, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா வ அக்தஅனா. யா அல்லாஹ், நாங்கள் மறதியாக ஏதாவது செய்து விட்டால் அல்லது தவறாக ஏதாவது பேசிவிட்டால் செய்துவிட்டால் எம்மை உடனே தண்டித்து விடாதே. அருமையான ஒரு துஆ. இன் நசீனா வ அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. யா அல்லாஹ், முன்னால் உள்ளவர்களுக்கு கொடுத்த கஷ்டத்தை போன்று எமக்கும் கஷ்டங்களை ஏற்படுத்தி விடாதே. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பி. எதை எம்மால் சுமக்க முடியாதோ அப்படிப்பட்ட சுமைகளை எமக்கு சுமத்தாட்டி விடாதே. சோதனைகள் கூட சில நேரங்களில் சுமப்பதற்கு ஒரு அளவு இருக்கின்றது. அந்த அளவை தாண்டினால் எமக்கு சுமக்க முடியாத ஒரு நிலைமை உண்டாகும். சுமக்க முடியாத சுமைகளை யா அல்லாஹ் சுமத்தாட்டி விடாதே. மூன்று விஷயங்களை கடைசியாக கேட்போம். வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா. யா அல்லாஹ் எம்மை மன்னித்து விடு. அதற்கு ரெண்டு வார்த்தை, வஅஃபு அன்னா, யா அல்லாஹ் எம்மை மன்னித்து விடு, வக்ஃபிர் லனா, ரெண்டு ஒரே மீனிங். அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத் என்பது எப்பொழுதும் எமக்கு தேவையானது. வர்ஹம்னா, யா அல்லாஹ் எமக்கு இரக்கம் காட்டிவிடு. அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், நீதான் எமது தலைவன், காஃபிர்களுக்கு எதிராக எமக்கு உதவி செய்து விடு யா அல்லாஹ் என்ற துஆவை நாம் இரவிலே ஓதிவிட்டு படுப்பது இந்த பத்து சிறப்புகளை நாம் அடைவதற்கு காரணமாக அமையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றி பாதுகாக்கப்பட்ட கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.